தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தா வசித்தால் விலாங்காடு ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது இது ஒரு புஞ்சை இடங்க தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது இது வந்து வந்தாவாசி அருகில் தாங்க இந்த சைட்டை அமைஞ்சிருக்குதுங்க வந்தாவாசிலேருந்து நமக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தாங்க இது வரும் இது தமிழக ஸ்ட்ரேட் ஹைவே ஒட்டி தான் இருக்குது ஒரு திருமண மண்டபம் அமைப்பாக இருக்குது நல்ல தரமான சைட்டு இது வந்து ஒரு ஏக்கரு புஞ்சை இடம் ரெட் சாயில் மண்ணுங்க ஃப்ரண்டேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபது தாங்க வருது அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும் செங்கல்பட்டு ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரும் சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க இது தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா ஓனர் சொல்கிறார் ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா சொல்கிறார் மொத்தம் ஒரு ஏக்கரு புஞ்சை ரெட் சாயில் பண்ணுங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனரோட பேசிக்கலாங்க இது வந்து ஒரு எழுபது அடி ஃப்ரெண்டேஜிங்க அருமையான சைட்டே மிஸ் பண்ணுறாதீங்க ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது இடம் பாருங்கள் ஒரே ஸ்கொயருங்க அப்படியே கிண்டு கிடையாது கொஞ்சம் ரெட் சாயல் மண்ணுங்க இதில் வந்து தான் விவசாயம் செய்கிறாங்க அருமையான சைட்டுங்க உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க ஒரு ஏக்கர் ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரங்க இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது இது ஒரு தரமான சைட்டுங்க ஒரு கம்பெனி கட்டுவதற்கு தரமான சைட்டு ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு தரமான சைட்டு ஒரு பெட்ரோல் பங்க்கு ஒரு ஹோட்டல் கட்டுவதற்கு தரமான சைட்டு ஒரு ஏக்கருங்க ஒரு சென்டி நுழை ஒரு லட்சத்தி பத்தாயிரங்க ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது தமிழக ஸ்டேட் டைவை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது புஞ்ச இடங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டினு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சா ஓனாண்ட பேசிக்கலாங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு வாழ்க தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்